வாழ்க வளமுடன். அதாவது சாதிப்பதற்கு வயது ஒரு தடை இல்லை. நம்ம சாதிக்கிறதுக்கு வயது தடையே இல்லை. எத்தனை வயசுலையும் நாம் நினைத்தால் நாம் ஜெயிக்கலாம், நாம் சாதிக்கலாம். ஒரு 90 வயசு தாத்தான்னு தான் சொல்லணும் இல்லையா? 90 வயசு தாத்தா 90வது வயசுல PhD பட்டம், முனைவர் பட்டம் வாங்குறாராம். 90 வயசு தாத்தா. அது மாத்திரம் இல்லை, அவர் ஏன்னா 20 வயசுல எல்லாம் அவர் என்ன பண்ணிட்டாராம், படிப்பை விட்டு நிறுத்திட்டாங்களாம். அந்த வெறி, நான் படிக்கணும், நான் படிக்கணும், நான் படிக்கலையே, பாதியிலே நின்ட்டனே அப்படின்ற சொன்ன ஒரு அந்த ஃபயர், அவருக்குள்ள இருந்த அந்த சவால், அந்த ஃபயர், நான் படிக்கணும், நான் படிக்கணும்னு சொல்லி 47 வயசுல முதல் பட்டம் வாங்கினாராம். அவரோட 47வது வயசுல தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பட்டம். இப்போ படிக்கிற பசங்கள் 20-25 வயசுக்குள்ள செட்டில் ஆயிடுவாங்க, 50 வயசுக்குள்ள சோர்ந்துருவாங்க. ஆனா இவரு வாழவே 90 வயசுனா நடக்க முடியாது, அவருக்கு ஒரு ஆள் வேணும், ஹெல்ப்புக்கு ஆள் வேணும். இது எல்லாம் அந்த அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த பவரை அவங்க புரிஞ்சுக்கிடாதனால தான். இப்ப அவரு அந்த இப்ப தனியா தான் இருக்கிறாராம். ஆனா படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, பட்டம் வாங்கியிருக்கிறாரு. அது போக 5 PG பட்டம் வாங்கினாராம். அதாவது பிஜின்னு சொன்னோம்னா அதாவது பேச்சுலர், இன்னொன்று வந்து போஸ்ட் கிராஜுவேஷன். இந்த போஸ்ட் கிராஜுவேஷன் வாங்கியிருக்கிறார், MA பட்டம். எதுல எல்லாம் வாங்கினாராம்? எல்லாமே ஆன்லைன் தானா, அதாவது தொலைதூர கல்வியா. அவர் ஸ்கூலுக்கெல்லாம் போகல. 47 வயசுல எந்த ஸ்கூலுக்கு போவார்? 47 வயசுல அவர் எல்லாமே தொலைதூர கல்வி தான் படித்தார். அப்போ எவ்வளோ கஷ்டம் இருக்கும் பாருங்களேன், என்ன புரியாமல் இருக்கும். ஆனால் ராத்திரி 12 வரைக்கும் படிப்பாராம். விடாமுயற்சி, அந்த படிப்பு மேலே உள்ள ஒரு காதல், ஒரு ஆசை, ஒரு வைராக்கியம், ஒரு வெறி, ஒரு ஃபயர், அது கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டே இருந்தால் தான் இப்படி பண்ண முடியும். அதுக்கு தான் நான் என்னோட எல்லா வீடியோலையும் நான் சொல்லுவேன், மோட்டிவேஷனில் உங்களுக்குள்ள அந்த ஃபயர் இருக்கணும் அப்படின்னு. அணைஞ்சு போய் கிடந்ததுன்னா ஒரு பிரயோஜனம் இல்லை, நோ. அப்போது 47 என்னென்ன பட்டமா, சமூகவியல் பட்டம் வாங்கினாராம். அப்புறம் இந்த அரசியல் பட்டம் அந்த படிக்கிறாங்கல்ல, அதை மாதிரி அரசியல் துறையில் பட்டம் வாங்கினாராம். அதுக்கப்புறம் கிரிமினல் துறையிலேருந்து ஒரு பட்டம் வாங்கினாராம். அப்புறம் தடவியல் பட்டம் வாங்கினாராம். தடவியல் அறிவியல்னு சொல்லிட்டு ஒன்று பட்டம் வாங்கினாராம். அவர் பண்ணுறதெல்லாம் பார்த்தா ப்ராக்டிக்கலாக அவர் படிச்சிருக்கிறார். எல்லாமே வந்து நடைமுறையில் இருக்கிறதா படிச்சிருக்கிறாரு. அவர் வாங்கின பட்டம் கூட, இப்போ முனைவர் பட்டம் கூட மரண தண்டனையும் அந்த கிரிமினலை பற்றின அந்த சட்டங்களை பற்றி தான் அவர் கற்றுக்கொண்டாராம். PhD பட்டம் வாங்கியிருக்கிறாராம். அவர் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, அவர் கல்லூரிக்கு போகலை, அவர் வக்கீலுக்கு படிக்கலை, வக்கீல் சட்ட கல்லூரியில் சேரல, ஆனால் சட்டத்துறையில் PhD பட்டம், முனைவர் பட்டம் வாங்கியிருக்கிறாரு ஒரு 90 வயசு தாத்தா. அப்போ உங்களால் சாதிக்க முடியுமா முடியாதா? இந்த வீடியோவை நீங்கள் நிறைய பையங்களுக்கு அனுப்புங்க, மாணவர்களுக்கு அனுப்புங்க. ஏன்னா மாணவர்கள் இந்த காலத்தில் படிக்கிறதுக்கு இந்த காலத்தில் பசங்க அழுகுறாங்க. எனக்கு படிப்பு பிடிக்கலைன்னா அவங்க வாயிலே சொல்கிறாங்க. நான் இதுக்கு முன்னாடி கூட மாணவர் செல்வங்களேன்னு ஒரு மோட்டிவேஷன் வீடியோ போட்டிருக்கேன். அதை கூட ரொம்ப பேர் வந்து விரும்பி பார்க்கல. ஏன்னா ஏன் அவங்களுக்கு அதெல்லாம் வேணும், ஜாலியாக இருக்கணும், நல்லா அந்த ஒரு சந்தோஷமாக பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது, இதுனா நிறையா பார்ப்பாங்க. இது அவ்வளோ அக்கறையாக பார்க்கல. இப்போது இது எவ்வளோ முக்கியம் பாருங்க. ஒரு வயதான ஒருத்தர், அவ்வளோ ஆந்திராலக்காரரு, அவர் கடைசியாக பட்டம் வாங்கினது ஆந்திரா பல்கலைக்கழகத்தில் இருக்கிற நாகார்ஜுனா யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டியில் அவர் பட்டம் வாங்கியிருக்கிறார். அப்போது தொலைதூர படிப்பையே படித்து யாரு உதவி இல்லாமல் வயசான காலத்தில் நடுங்கிற கை, 80 வயசானவனே, 60 வயசான சீனியர் சிட்டிசன், அப்புறம் 80 வயசான இன்னும் மோஸ்ட் சீனியர் சிட்டிசன், அப்படியெல்லாம் தாண்டி வந்தும் டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கிறார். அவர் சந்தோஷப்பட்டாராம். நான் இந்த முனைவர்னு என் பேர் முன்னத்தில் போடும்போது நான் உண்மையிலேயே நான் வந்து சந்தோஷப்படுறேன்னு சொன்னாராம். ஏன்னா அவருடைய ஹார்ட் ஒர்க்குக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரம். பாஸ் ஆகிக்கிட்டே இருந்திருக்கிறாரு பாருங்க, 5 பட்டம். இந்த காலத்துல நம்ம படிச்சு அப்பாடா படிப்பை தூக்கி போடுறா அப்படிம்போம். நான் கூட காலேஜில் படிக்கிறதுல எனக்கு இங்கிலீஷ்னா ரொம்ப பிடிக்காது. அப்போ என்ன பண்ணுவேன், இங்கிலீஷ் பரீட்சை முடித்த உடனேலாம் கடைசியில் இனிமேல் இங்கிலீஷ் பரீட்சையே இல்லைன்னு உடனே கொண்டாடினேன். இன்னும் சொல்லப்போனால் அந்த எஸ்ஏ எழுதின பேப்பர்லாம் கிழிச்சு போட்டுட்டு, எப்பா இனிமேல் எனக்கு இங்கிலீஷுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் விடலை, டீச்சர்னு போனால் படித்து தான் ஆகணும், கடைசி வரைக்கும் படிக்கணும், பிள்ளைகளுக்காக நான் படிக்கணும். நான் கற்றுக்கொண்டேன், கிராமர்லேருந்து மற்றதுலேருந்து நான் கற்றுக்கொண்டேன். ஒரு பாடம் எடுக்கணும்னா லைப்ரரியில் போய் புக் எடுத்து நான் படிப்பேன். ஏன்னா நாங்கள் படித்த படிப்புக்கும் இப்போ இருக்கிற படிப்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். புதுசு புதுசாக அவங்க வந்து புக்கை வந்து புதுசாக ரிலீஸ் பண்ணும்போது அதில் உள்ள அந்த பாடங்களெல்லாம் நாங்களே வந்து அதை கற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு சில பாடங்களை எடுக்கிறது மாதிரி வரும். எல்லா பாடமும் இல்லை, சில பாடங்கள் அப்படி அட்டாச் பண்ணியிருக்கதா அப்படி வரும். அப்போது அதுக்காக நாங்கள் லைப்ரரிக்கு போய் ஃப்ரீ டைமில் அந்த மாதிரி புக்குகளை தேடி நாங்கள் அப்போ தான் பையங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக பிள்ளைங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க முடியும். அவங்க புரிஞ்சு ஒரு சயின்டிஸ்டாக வருவாங்க, ஒரு பெரிய ஒரு இதாக வருவாங்க. நாங்கள் மக்கு மாதிரி நாங்கள் பாடம் நடத்தி தெரிஞ்சதை புஸ்தகத்தில் இருக்கிறதே வாசிச்சுட்டு போகிறதுக்கு பேர் டீச்சர் வேண்டாம், ஒரு ரீடர் இருந்தால் போதும். டீச் பண்ணுறவங்க தான் டீச்சர். காலேஜுக்கு போனால் லெக்சர் அடிக்கணும், அதான் லெக்சரர். பெரிய லெக்சர் அடிக்காதம்பாங்கள்ல, பேசணும், நிறைய பேசணும். என் பொண்ணெல்லாம் காலேஜில் வேலைக்கு போகும்போது பேசி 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 தொண்டையெல்லாம் பேச முடியாமல் தான் வருவா. சாட்டர்டே சண்டே ஆயிடுச்சுன்னா அந்த தொண்டை ரிப்பேர் பண்ணி அப்புறம் மண்டையில் போய் மண்டையிலேருந்து அவள் திருப்பி கத்தணும். நான் கூட டீச்சர் வேலை பார்க்கும்போது அப்படி தான் தொண்டை அடிக்கடி ரிப்பேர் ஆகும். இப்போ கூட என்னோடய தொண்டை அப்படி தான் இருக்குது. அப்படியே பசங்களுக்கு கத்தி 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 டீச்சர் வேலைன்றது என்ன தெரியுமா? ஜீவன் போகிற வேலை, நம்மளோட அந்த சக்தி வெளியேற வேலை. பசங்க பலவிதமான பசங்களை பார்க்குறோம், பலவிதமான பிள்ளைங்களை பார்க்குறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் இதை பிள்ளைங்களுக்கு யாருக்கெல்லாம் படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லையோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை அத்தனை பேருக்கு அனுப்புங்க. நீங்கள் அவங்களோட தன்மையாக இதை குறித்து பேசுங்க. உண்மையிலேயே இப்போ நான் சொல்கிறேன், 90 வயசு தாத்தாவுக்கு பட்டம் வாங்க முடியும் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு எந்த வயசுல இருந்தாலும் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு, அது எந்த காரியமாக இருக்கட்டும், படிப்புன்னு இல்லை, நீங்கள் எதை சாதிக்க நினைக்கிறீங்களோ உங்கள் சாதனைக்கு வயது என்பது ஒரு தடை அல்ல. அதுதான் இந்த வீடியோவோட மோட்டிவேஷன். அவரோட பேரை வந்து நான் இதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவரோட பேர், அவரோட ஃபோட்டோலாம் நான் போடுறேன். உண்மை இது, பொய் இல்லை, இது நிஜமாக நடந்தது. இன்றைக்கு அவர் சென்னையில் தான் இருக்கிறாராம். ஆனால் ஆந்திராவில் படித்தாராம். பையங்களாம் வெளிநாட்டில் இருக்கிறாங்களாம். அந்த எந்த குறையும் வைக்கலையாம். அவர் படிக்கிறேன்றதுக்காக பசங்களுக்கு ஒரு குறை கூட வைக்கலையாம். அவங்கள நல்லா படிக்க வச்சிருக்கிறாரு, திருமணம் முடிச்சு கொடுத்துருக்கிறாரு, குடும்பத்தை நல்லா பார்த்துருக்கிறாரு. என்ன ஒரு பெர்சன் பாருங்க. இப்படித்தான் பிறந்தா சாதிக்கணும். நம் வாழ்வு சாவதற்கல்ல, சாதிப்பதற்கு. சாதிச்சு காட்டுங்க. God bless you.